Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறையிலிருந்து வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் VAO Assistant கேட்டகரியில் ரெக்ரூட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பர் மந்த்துக்கு முப்பத்தையாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். டென்த்துக்கு மேலே டுவெல்த்து, எனி டிகிரி, டிப்ளமோ, ஐடின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதேமாரி ரிட்டன் எக்ஸாமினேஷனும் கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. லாஸ்ட் டேட் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபீஷியல் வெப்சைட் அட்ரஸ், ஓகேங்களா? ஸோ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா Village Assistant போஸ்ட்டுக்கு ஏஜ் லிமிட் வந்து ரிலாக்ஸ் பண்ணி இப்போ நியூ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து மறுபடியும் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி தாலுக்கா, சூலூர் தாலுக்கா, அன்னூர் தாலுக்கா, பேரூர் தாலுக்கா, ஆனைமலை தாலுக்கா, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் நார்த்து, அதே மாதிரி கிணத்துக்கடவு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா தாலுக்காலையும் இருக்க வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ணுறதுக்கு new notification and application form கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. கிராம உதவியாளர் பதவிக்கான விண்ணப்பம் தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டத்தின் பெயர் வந்து ஃபஸ்ட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களோட ஃபோட்டோ ஒட்டணும். அதில் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணணும், ஓகேங்களா? அந்த ஃபோட்டோ மேலே நீங்கள் சைன் பண்ணணும். அடுத்து விண்ணப்பதாரரோட விவரங்கள் நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களோட பெயர் கே ஆங்கிலத்தில் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களோட பெயர் தமிழ்லையும் நீங்கள் ரைட் பண்ணணும். அடுத்து விண்ணப்பதாரரோட அப்பா அல்லது கணவரோட பெயர், உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ், பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் இங்கே நீங்கள் ரைட் பண்ணணும். ஸோ அதுக்கு பின்கோடு கொடுக்கறதுக்குமே தனியாக காலம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து உங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேசியம், உங்களுடைய மதம், உங்களுடைய வகுப்பு, உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய நேட்டிவ் மாவட்டம், வட்டம், கிராமம், அதோட விவரங்கள் வந்து இங்கே கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது இருப்பிட மாவட்டம், இருப்பிட வட்டம், இருப்பிட கிராமம், விண்ணப்பிக்கப்பட்ட கிராமத்தின் பெயர், இதெல்லாமே கொடுக்கணும். அடுத்து தொடர்பு விவரங்கள், உங்களுடைய Aadhaar card number, ration card number, phone number, mail I D, அடுத்து உங்களுடைய கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி விவரங்கள். உங்களுடைய கல்வி தகுதி என்னவோ இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ், அதாவது டைப்ரைட்டிங், கம்ப்யூட்டர் கோர்ஸு இந்த மாதிரி ஏதாவது முடிச்சிருக்கீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். உங்களோட டிரைவிங் ஸ்கில்ஸு, ஓட்டுநர் திறன் விவரங்கள், உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அது தெரியும்னா தெரியும்னு சொல்லி பண்ணலாம். அடுத்து டூ வீலர் வந்து ட்ரைவ் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் இது பண்ணலாம். டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதோட நம்பர் கொடுக்கணும். அது எத்தனை இயர் வரைக்கும் வேலிடிட்டி அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணணும். அதர் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜஸ் படிக்கவும் எழுதவும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுங்க மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் மேலே ஏதாவது கிரிமினல் கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களா, ஏதாவது நிலுவையில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. இதோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. உங்களோட இருப்பிடச் சான்றிதழ் நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எஸ்ஸுங்கிறத டிக் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணலைன்னா நோன்னு டிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு கல்வி தகுதிக்கான சான்றிதழ் அட்டாச் பண்ணணும். டிரைவிங் லைசன்ஸு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃபு, பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃபு, அரசு பள்ளியில் தமிழ் வழியில் கல்வி பயின்றமைக்கான சர்டிஃபிகேட், அதாவது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, அதோட டீட்டெயில்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்தால் எஸ், இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. ஆதரவற்ற விதவையாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃப் கொடுக்கணும். இதர ஆவணங்கள் ஏதாவது நீங்கள் மென்ஷன் பண்ணணுன்னா அதை இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அப்ளிகேஷன் என்றைக்கு வந்து சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த டேட் இங்கே கொடுத்துருங்க. டெக்ளரேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்கே பிளேஸு, டேட் இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டோட தாலுக்கா ஆஃபீஸில் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் போயிட்டு கொடுக்கணும். உங்கள் தாலுக்காவில் இருக்க வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தான் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனே உங்களுக்கு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அவங்க அந்த வருவாய் அலகில் மேட்டுப்பாளையம் வட்டத்தில் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தாலுக்காவுக்கும் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதமே இந்த போஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணவங்க திருப்பி இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண தேவையில்லை. அந்த ஏஜ் லிமிட்லாம் வந்து யாருக்கெல்லாம் சூட் ஆகுதோ ஆமாம் அப்ளை பண்ணாதவங்க மறுபடியும் அப்ளை பண்ணிக்க இப்போ டைம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தற்போது வயது தளர்வு அளிக்கப்பட்டதின் பேரில் தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஈவினிங் அஞ்சே முக்கால் மணி வரைக்கும் விண்ணப்பிக்க உங்களுக்கு டைம் இருக்குது. கிராம உதவியாளர் போஸ்ட்டு தான். சேலரி இனிஷியலாக உங்களுக்கு பதினோராயிரத்தி நூறு இருக்கும். நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிறப்ப மந்த்லி பேசிக் பே முப்பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸுமே இருக்கும். ஸோ இது வட்டத்தின் பெயர், மொத்த வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா என்ன, அந்த வேக்கன்சிஸ் எங்கெங்கே இருக்குது, கம்யூனிட்டி வைஸ் வேக்கன்சிஸ் என்ன, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்தவர்களும் தோல்வி அடைந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. டென்த்து பாஸ் பண்ணவங்க, டென்த்து ஃபெயில் ஆனவங்க, ஸோ இவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். ஓகேங்களா? தமிழை கண்டிப்பாக ஒரு கட்டாய பாடமாக கொண்டு தே பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டென்த்தில் நீங்கள் பாஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரி நீங்கள் எலிஜிபிள் தான். நீங்கள் டென்த்து படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஆனுவல் எக்ஸாம் கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருக்கணும். அந்த ஆனுவல் எக்ஸாமில் நீங்கள் தமிழை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டென்த்து மா மார்க் ஷீட் கண்டிப்பாக நீங்கள் வந்து வச்சுருக்கணும். பாஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரி டென்த்து மார்க் ஷீட் வச்சுருக்கணும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர தகுதிகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்மந்தப்பட்ட வட்டத்தை தா சேர்ந்தவராக இருக்கணும். தேர்வு செய்யப்படுவரையும் அவங்களோட நடத்தை மற்றும் முந்தைய குற்ற பின்னணி இதை பற்றி வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அது அதில் வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும். உங்கள் மேலே எந்த கிரிமினல் கேசஸும் இல்லாமல் ஒரு நல்ல நன்னடத்தை உடையவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உடற்தகுதி சான்று பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தோரு வயது முடிஞ்சிருக்கணும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டேட்டில் இருபத்தோரு வயது உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகியிருக்கணும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பொது பிரிவினராக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்களும், பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்கெல்லாம் முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆதரவற்ற விதவை கேட்டகரியில் வரவங்களும் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக டென் இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்கும். உங்களோட கம்யூனிட்டி எதுவோ அந்த கம்யூனிட்டியோட ஏஜ் லிமிட் செக் பண்ணிவிட்டு அதோட ப்ளஸ் டென் இயர்ஸ் போட்டு நீங்கள் ஏஜில் வந்து ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் ஐம்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும், பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம்மாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கவங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது. விண்ணப்பிக்கும் முறை இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க அந்தந்த மாவட்டத்தோட வட்டாட்சியர் அலுவலகத்தில் நேர்லேயோ அல்லது ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவோ நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷனை நேர்லேயும் சப்மிட் பண்ணிக்கலாம் அல்லது ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் டிரைவிங் டெஸ்ட் எல்லாமே இருக்கும். அதேமாதிரி எல் திறனறி தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு இது எல்லாமே இருக்கும். இது எல்லாமே தனித்தனியாக தான் செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். அதுக்கு தனித்தனியாக உங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தான், பர்மனெண்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இது தெரிய வரட்டும். Thank you so much and bye.